ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதிலேருந்து தேனை எடுத்தாச்சு. அச்சோ, நிறைய தேனீக்கள் இறந்து போயிடுச்சு. அது நேற்று வேறு மழை வேறு பெஞ்சிருந்துச்சா. இது என்ன கொடி ஓடுது தெரியுமா? இதில் ஐயோ, இது இலைப்பிரண்டை. இலைப்பிரண்டை இதில் வேர் வந்திருக்கு. இதை கொண்டு போய் தரையில் வச்சோன்னா வேலியில் நிறைய படர்ந்து வரும். இது துவையல் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப பசி எடுக்கும். இப்போது அதெல்லாம் வீடியோ கிடையாது, அதெல்லாம் சப்ஜெக்டே கிடையாது. இதுதான், இது கஸ்தூரி வெண்டை. இந்த கஸ்தூரி வெண்டை ரொம்ப காற்று மாதிரி இருக்கும், ரொம்ப வெயிட்டே இல்லாமல் இருக்கும். அப்புறம் அதோட விதை கொட்டி எங்கெங்கே முளைச்சிருக்குது பாருங்களேன், எங்கெங்கே முளைச்சிருக்கு பாருங்க. வாவ், இங்கே பாருங்க. இதை தனியாக எடுத்து வைக்கலாம், தனியாக எங்கேயாவது எடுத்து வைக்கணும். இது ஒரு செடிங்க. இந்த செடி என்ன செடிங்கிறத பார்க்கணும். இது ஒரு மூலிகை செடி தான். ஆனால் இது என்ன மூலிகைங்கிறது எனக்கு சரியாக தெரியலை, பார்க்கலாம். இது ரோஜா செடி. இதுக்கு வந்து டிஏபி போடணும். டிஏபி போட்டோன்னா நல்லா வளரும். இப்போ மழை பெஞ்சிட்ருக்குதா, இந்த டைமில் நிறைய எரு போட்டு பார்க்கணும். அப்புறம் இப்போ மழை பெய்யும்போது ரோஜா செடிகளுக்காக இருக்கட்டும், எந்த செடிகளுக்காக இருக்கட்டும், நிறையா பேர் இந்த நேரத்தில் இந்த மாதிரி இருக்கிற செடிகளுக்கு நம்ம உரம் போடுறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் இப்போ வெயிலாக இருந்ததுன்னு வைங்களேன், வெயில் நேரத்தில் எந்த உரமுமே போடக்கூடாது. அதுதான் இந்த ரோஜா செடிகளுக்கு கொடுக்குற பராமரிப்பு. இதில் கீரை, புல், அப்புறம் வந்து இந்த கோழிக்கொண்டை பூச்செடி, இது ஹைப்ரிட் கோழிக்கொண்டை பூச்செடி எல்லாமும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் பருப்புக்கீரை இதெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதில் தேவையான கீரைகளை பறிச்சுட்டு இதில் ஒரு செடி வைக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லாமல் விட்டுட்டோம் பார்த்தீங்களா. நேற்று தேன் இதிலேருந்து எடுத்தாச்சு, இதை எடுத்தாச்சு. இப்போது இந்த ரங்கூன் கிரீப்பர் பூச்செடியை எடுத்து தரையில் வச்சுட்டு இதுலேயே தூக்கி வச்சோன்னா இதில் இருக்கிற ஈக்கள் என்ன பண்ணும், அப்படியே தேன் முன்னாடி இருந்த மாதிரியே வச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம். நமக்கு தேன் கிடைக்கும். தரையில் இருக்குது தேனி பெட்டி, அதில் இருக்கிற மாதிரியே இதுலேயும் அவங்க நிறையா நமக்கு தேன் கொடுப்பாங்க. ஓகே, காலையிலேயே மாடித்தோட்டத்தை வந்து பார்க்குறோன்னு வைங்களேன், ஒரு மனசுக்கு ரொம்ப அப்படியே ஒரு மனசுக்கு இதமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சா. இங்கே பாருங்க, வா, இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் தெரியுமா? இது விதை போட்டு வளர்த்தங்க. இதில் இதுவும் இதுவும் விதை தான் போட்டிருந்தேன். கலெக்டர் ஆஃபீஸில், எங்கள் ஊர் கலெக்டர் ஆஃபீஸில் இதே செடி இருக்குது, விதை தான் இருந்துச்சு. நிறையா பறிச்சிட்டு வந்து போட்டோம். இதில் இப்போது 2 செடி நமக்கு பூ கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப அழகான வெரைட்டி அடினியம் பூச்செடி.